ஆகாஷா அக்கா வச்சு எடுத்து விடுமா? எல்லாம் சைலண்ட் ஆகட்டும். நான் ஏத்த விட்டு விட்றேன்.
வாங்க அம்மா வாங்க.
ஆஹா,
வாகனம் வந்து வந்து நின்று விட்டது.
ரக்கே வாங்கி
வாங்க அம்மா வாங்க.
வாங்க.
அம்மிக்கல்லு, ருப்பரக்கல்லு, ஆற்றக்கல்லு, கொடையிற கல்லு.
அம்மிக்கல்லு, ருப்பரக்கல்லு, ஆற்றக்கல்லு. என்ன ஒரு ஆற்றக்கல் அது?
இப்படி ஆட்ட மாட்டோம், மாவு ருப்ப மாட்டோம்.
ஓ, அதான் ருப்பரக்கல்லு.
ஆ, அரைக்கிற கல்லு கம்மி விலையில கிடைக்குமா?
ஆ, அரைக்கிற கல்லு. ஆமா, வந்து விட்டது.
வாகனம் வீடு தேடி வந்து வந்து வாங்கம்மா வாங்க.
வாங்க.
ஒன்றரை கிலோ புளி நூறு.
நூறு ரூபாய்.
சாந்து மாறி புளி, சதபத்தான புளி, கொட்டை பிதுக்குன புளி.
சாந்த மாதிரி புளி, சதவத்தான புளி. ஆற்று பண்றா என்ன வரல கொட்டை பிதுக்குனா ஏன் கொட்டை எடுத்து புளின்னு சொல்லு,
ஊசி போட்டு அப்புறம் கீழே தான் இப்படி இருக்கிறோம்.
அது நீக்கிற புளின்னு சொல்லு.
என்ன ஊர்ல நீக்கிற புளின்னா?
என்ன ஊர்ல பிதுக்குன புளின்னா அப்புறம் கோவம் வந்துன்னா தாளத்தை போட்டு போயிடுவேன் நானு.
பின்னாடி வரியா?
வாங்க அம்மா வாங்க.
வாங்க.
ஒன்றரை கிலோ பூண்டை நூறு.
ஒன்றரை கிலோ பூண்டு நல்ல காலத்தான்.
செவிட்டுக்காதண்டா நீ. ஒன்றரை கிலோ பூண்டு நூறு.
நூறு ரூபா.
வெள்ளை பூண்டு,
வெள்ளையா இருக்காது, கருப்பா இருக்கும் பூண்டு.
காஞ்ச பூண்டு.
ஆ, முத்தல பூண்டு.
வாங்க அம்மா வாங்க.
வாங்க.
வாகனம் புறப்பட போகுது.
ஆமா.
நாலு பிடி மல்லாட்டை நூறு.
ஆ, மல்லாட்டமா மல்லாட்ட, மல்லாட்டமா மல்லாட்ட, மல்லாட்டமா மல்லாட்ட, மல்லா கொட்டை, பட்டை மல்லா கொட்டை.
ஆ, மல்லாட்டமா மல்லாட்டை. ஆ, பச்சை மல்லாட்டை, கொல்லிலே புடுங்கின மல்லாட்டை.
கொல்லில புடுங்குவாங்க அம்மா, சுத்த வரும்போது புடுங்குவாங்க.
ஏய், உண்மைதானே சொன்னோம்.
என்னடா
ஏய், ஏடா கத்துற?
பேசுற மாதிரி யாரும் வாய் ஓடு கத்துறா, ஏதுடா கத்துறா, எதுடா கத்துறா, பேசி பேசி அவங்க வாய் ஓடு கத்துறாங்கட்டா.
நீ தான் கத்துற.
ஆ, பின்னாடி போ,
போகுது நம்மள ஒரே இருக்கு, நம்மள ஒரே இருக்கு இருக்கிறவங்க அத்தான் ஒண்ணுதான்.
யார? யா
பின்னாடி போ.
என்ன வாய் ஓடு கத்துறாங்கிட்ட வந்து
அந்த மாதிரியான
மறுபடியும் சும்மா சூதார்
ஆ பின்னாடி போ.
அடங்க
ஏய்
வேணா என்னடா
அதான் சொல்லு.
எங்க பாரு.
ஏ பேசாத.
பத்து வாங்க அம்மா வாங்க
பின்னாடி போ.
வாங்க.
வாகனம் புறப்பட போகுது.
ஆமா ஆ சிக்குமுடா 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 ஆ ஹா ஹா சிக்குமுடா சிக்குமுடா ஆ ஊசிமடியா ஊசிமடியா ஆ ஹா ஹா காசுமடியா காசுமடியா ஆ காட்டுமுடியா காட்டுமுடியா ஆ ஊசிமடியா ஆ ஆ சிக்குமுடா சிக்குமுடா.
பத்து கிராம் சிக்குமுடி இருபது. டேய் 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 யாரவா? டேய் அட சிக்கு முடி தாண்டா சொன்னான்.
ஆமா
நீ என்னமோ ஆஹா ஓன்றனா.
கிட்டராஜா
ஓ ஏங்க
ஐயா, இது நல்லா கூலாண்டா.
ஓ ஆ ரெண்டு பேரும் நல்ல பள்ளிவா.
ஆ ஊசிமடியா காசுமடியா
பத்து கிராம் சிக்கு முடி இருபது
என்ன இருந்தாலும் என்ன அதே சிக்க
இருபது ரூபா.
இருபது இரு இருபது கிராம் சிக்கு முடி.
முடியாது. என்ன இருந்தாலும் அந்த வேட்டை நடிக்கிறான் பாரு.
ஆ ஆ
நடிக்க ஒரு அம்மால வேலை விட்டுருவானா?
அதான் நினைக்கிறேன் நானும்.
நான் வச்சிருந்தான்னு சொல்லியிருப்பான், வச்சிருந்தா இருப்பான்.
ஆ.
உன் அம்மால வச்சிருக்க மாட்டா,
ஆ இருந்து அவ இருந்தாலும் இருக்கும் மாமா.
இருந்திருக்கு. ஆ
ஏய் வாகனம் புறப்பட போகுது.
ஆமா நூறு ரூபா மண்ண முடியாது அப்படின்னு உங்க அம்மா
நூறு கிராம் சிக்கு முடி நூறு. ஆ மண் மண்டை முடிதான். போ இந்த கரா முடி வாங்க மாட்டாங்கடா. ஊதுடா.
ஐஸ் கட்டி
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி. பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போதையில் இந்த மிருகம் வாழும் நாட்டிலே நீதி அல்ல நேர்மை அல்ல எழுதி வைப்பாரேட்டிலே,
நல்லா பண்ணிக்கிறான் ஷாம்லா ராஜு.
எழுதி வைப்பாரேட்டிலே.
சும்மா விட மாட்டேங்கிறியா?
நாண போல வழிவதுதான் சட்டமாகுமா? இதை வளர்த்து விட வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? தர்மதாயின் பிள்ளைகள் தாய் கண்ணை மறைப்பதா?
அங்கதான்டா வலி.
ஊமையாக்கி உண்மை தன்னை தலை குனிய வைப்பதா? தலை குனிய வைப்பதா?
கவர் பிச்சுக்கலாம்.
பண்ணா கரெக்டா இருக்கும்.
தோட்ட காட்ட போட்ட வேலி பயிர் தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன்.
நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு
பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். அது
தட்டா அப்படியே.
நான் என்ன பண்ணுவேன்?
ஓ
நான் என்ன பண்ணுவேன்?
ஏன்டா பயப்படுறா?
ஆ
ஏய், ஏன் பயப்படுறா? ஏய், நாம சம்பாதிக்கிறோம், நாம கஷ்டப்படுறோம், நாம கண்ணு முழிக்கிறோம்.
ஆஹா, ஆமா
ஏண்டா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிடுறோம், ஓனர் நம்ம சம்பளம் கொடுக்குறோம்.
ஆமா,
ஏண்டா அவன் சூரவாசம் தான் ஆட்டுருவானா?
ஆஹா,
அவன் சூரவாசம் தான் புடிங்கிடுவானா? ஆ, அவனுக்கு ரெண்டு கை, நம்மளுக்கு ரெண்டு கை, அவனுக்கு ரெண்டு காலு, நம்மளுக்கு ரெண்டு காலு.
ரெண்டு கை, ஆஹா, கால்.
ஏண்டா இந்த மாதிரி எத்தனை சூரவாசக்கார எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்கிறோம். இவன் என்ன பெரிய ஆள்?
அது கேட்டு போண்டா.
ஓஹோ, இப்ப நீ பேசுற வாட்டத்தை பார்த்தா பணம் கொடுத்து உதய கேக்குற.
என்ன ஆளு? என்ன ஊர்லா என்னடா நாம ஏன்டா பைப்புனா?
ஆமாண்டா, நீ
நாம சம்பாதிக்கிறோம், நாம கஷ்டப்படுறோம். பார்த்தா நம்ம போய் நீ உன் பாட்ட நீ சம்பாரிச்சு நீ கொடுக்குற, நான் சம்பாரிச்சு என் போட நான் கொடுக்குறேன். ஏன்டா கண்டையா
ஜூம் அவுட் பண்றா, ஜூம் அவுட் பண்றா, ஐய் ஜூம் அவுட் பண்றா,
புண்ணியவான். ஏய் புண்ணியவான்டா.
பைப்புன்னா?
ஜூம் பண்ண, ஜூம் அவுட் பண்ணு.
அதானே நான் சம்பாதிச்சு ஓமன் அடிட்டு கொடுக்குறேன்.
எதுக்குடா பைப்புன்னா? சேர்த்தால பிச்சிருவான்.
ஏய் அவரா கூத்தா கூத்தா அவரா
ஏய், இந்த ஊர்ல கூத்தாக்குறான்.
கூத்தா அவரா கூத்தா.
ஏய், லாய்த்து மாதா உன்னா கூத்த
யாரா இது கூத்து வச்சது?
நாடகம்.
ஹாய், யாரு கூத்து வச்சது?
சாமியார் தான்,
நாடகம் வச்சது யாரா?
சாமியார்.
ஊருக்காரங்களா?
ஆமா, ஊருக்காரங்க தான்.
அவரு கூத்தா.
ஏன் கூத்தா கூத்த லைட் மரம் தான் வைக்கணும்?
ஆமாண்டா, ஒரு ஊரை பார்த்தா ராத்திரி என்ன ஒரு நாடகம் தெரியுமா?
ஏன்? ஆ, அதான் பூச்சி பட்டம்.
பண்ருட்டி பக்கத்துல ரெட்டி குப்பம் முட்டா ரெட்டி குப்பம்.
ஆ, அந்த ரெட்டி பக்கம் தான், ரெட்டி பக்கம் தான். அவர் ஊர் தான்.
ராத்திரி என்ன நாடகம் தெரியுமா?
தெரியாது.
சராசந்தம் பிறப்பு, கம்சர் கல்யாணம் நாடகம்.
ஆ, கல்யாணம். ஆமா.
சராசந்தம் கட்டி வந்து சூத்த பழுக பழுக கீழ்ச்சான்.
ஆ, ஆமா, பயமா இருக்கு வேற. இந்த பக்கம் போ.
இப்ப வேற இன்னைக்கு சூரனை விட்டு இருக்கிற சூத்தியம் கீழ்ச்சா நாளைக்கு என்ன பண்றது?
ஆ, அந்த பக்கம் போ. ஆமா, புரியுதா? ரயில் ஓட்டிக்கலாம்.
ஏண்டா இவர்கிட்ட உதவாங்கிட்டு போய் படுத்தா ஏந்திரிக்க முடியல.
ஓ, ஆமா ஆமாங்க.
என் பொண்டாட்டி கிளப்புனா
என்ன கிளப்புனாளா?
என்
என்னதா ஒரு சூரனை விட்டே சூத்த பழகிறான், வேற நாலு சூரன் விட போறான். நீ சொல்லு.
அஞ்சு சூறு கூட விடுறா.
ஓ
ஓ ஓ
எடுத்து போய் அந்த வாழை திறக்கிறாரா?
என் வாயில வச்சு அழுத்துங்க.
சாமி சோம்பு, சாமி சோம்பு,
என்ன என்ன என்ன?
பேசாத பேசாத வாத்தா பையன்.
எத்தனை ஓத்தாங்க அம்மா சூத்தா அரிஞ்சிட்டு போவா.
ஓ சூத்தடி நாட்டுக்குது. பார்த்து ஒரு பக்கமா அறி சொல்றான்.
ஏங்க வாத்தியார் சார் வாங்க வாங்க.
ஏண்டா ஏடா போடா டேய் முடமலா போ.
ஏப்பா ஓ பஸ்ஸுக்கு போகணும்.
ஏங்க வாத்தியார் சார் இருக்கட்டும், போகலாம். இப்பயே அது பஸ் ஐயா
பசி இப்பயா போறான்
ஒன்பது மணி பஸ் வர்றது.
போகலாம் இரு. எப்போ வந்து இப்போ ஒன்பது ஆகுது
ஐயா அஞ்சே முக்கால் விஜய்டா.
ஏய் என்ன விஷயம்? ஏடா கூட்டா?
என்னைக்கு வாத்தியார இருந்தாலும்
ஏ என்ன விஷயம்? ஆ ஆ என்னடா பேசும்போது
இங்க இருந்தாலும் வடிக்கிறதுனாலும் இந்த வசனமே அங்க தேராது. ஏய் ஏய் பேசுறாங்க ஓத்தா
ஏய் என்னடா
ஏங்க ஒரு
பேசாதா
அப்பா கண்ணு கண்ணு அடிச்சு நொலையா கிடாதாப்பா.
என்னடா தெருக்கூத்துல ஆடுறவனுக்கு பயந்து கிடக்கு?
உன் கம்மில
ஐயோ அட M R F company tyre tyre company owner இவர் தான்.
சும்மா பயந்துங்களா பயந்து கிடக்குறீங்க.
ஏய்
வாங்க.
என்னடா என்ன
அதுல தவறில்லை.
ஆஹா
கூத்தாடினா பெரிய மனுஷன்லாம் உட்காந்துருக்காங்க. அறிவா பெசாராத போழப்பட்ட
நான் தான் சரியில்லையா?
ஆய் பெரிய மனுஷன்லாம் உட்காந்துருக்காங்க,
போடப்பட்ட பூன்றாமா.
ஆமா
அறிவாளி எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆ
நான் யாரு இன்னாரு?
அதான் தம்பி, அதான் தம்பி.
தாத்தா தாத்தா செருப்பு கிடக்கு
ஏன்டா செருப்பு அந்த புள்ளைகிட்ட எடுத்து கொடுங்க போய்.
வெளியே போனோம் தான்ப்பா. ஐயோ எஜமான அவர்களே, ஐ பெருமாஷா அவரு வரலாம் வரலாம்.
ஆ ஆமா
பெருமாஷா நாலு பேர் பத்தினி தெய்வங்கள்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆ ஆமா ஆ ரைட்டு.
மரியாதையா நான் இன்ன ஊர் இன்ன ஆளு அப்படின்னு சொன்னா அவங்க புரிஞ்சுக்க போறாங்க. சபையில அவங்க வீட்டு சோத்தை திண்டு வாழ் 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 ஏதாவது புரியுதா?
ஏய் அவர் பெரிய மனுஷன் நீ.
ஓ ஐயோ யாரு?
அட போறது உங்க வாயா.
ஓ
இந்த கம்மியாட்டிக்கு போன கம்மியாட்டி பையா.
நானே தாங்க பாக்குறேன் போற பையா வாயை வச்சு
வாய வச்சு அப்படியே நான் சவுண்டு இழுத்து போறேன்.
ஐயோ அதை போல மாட்டாங்க.
ஏய் சேர பண்ண அடிச்சா தேற மாட்டேன் நீ.
டேய் ஒன்றரை அடி மல்லாட்ட மாரி இருந்தீங்கன்னா அடிச்சா தேர மாட்டேங்கிறான் பாரு.
பையா, நாட்டுக்கு ராணியாக இருந்தாலும்
ஓ ஆமாங்க
வீட்டுக்கு அவன் பொண்டாட்டாண்டா.
ஆமாங்க.
எம்ஆர்எஃப் கம்பெனி ஐயா நல்லா கேட்டோம். நான் குறை சொல்லலாம்.
ஆ ஒரு நாடகம் அவரு வேலை பார்க்கிறார்.
நாம எதுக்கு வந்தோம்? அவர் எதுக்கு வந்தாரு? அவர் வேலை அவர் செய்யறாரு.
ஆமா.
உங்க வேலைய நீங்க செய்கிறா, நீங்க செய்கிறா, நீங்க செய்கிறா.
அந்த அந்த ஆள் சொல்ற அளவு கேட்க மாட்டா.
உன் கும்பிடு யார வந்து அவரை கும்பிடுறா.
வா இதே பாருங்க. ஏ வாத்தியார் சார் ஐயா கூப்பிடுறாரு.
வாத்தியார் நீ அடிச்சு வாத்தா.
கூத்துல போல அடிப்பாங்களா?
ஓ எப்படி தெருக்கூத்தியே பார்த்து இல்லையா இருக்குது இவன் வேற.
கூத்துல போல அடிப்பாங்களா?
ஐயோ ஐயோ.
சங்கர் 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 டைரக்டர் உட்காந்துருக்காரு பாரு.
ஆ தலா அடி
ஐயா
ஆ எந்திரன் படம் எடுத்தவர் தான்.
போ தலா. இங்க வா
ஐயா வாய் தரா.
கூப்பிடுறேன்.
ஏண்டா நம்ம உழைக்கிறோம், நம்ம
ஓ
ஆமா ஆமா.
கூத்தாடுறோம், ஒரு பையனுக்கு நம்ம அஞ்சலாமா?
என்ன நான் பையன் என் பிள்ளைங்க பையன் அவன் தான்.
இவெல்லாம் என்ன பையன்? யாரு? நானே சொன்னா நீ சொல்லலாமா?
அம்மாவா அடிப்பாங்க. ஐயா எஜமான் அவர்களே, இந்த வீராதி வீர சூராதி சூரன் இந்த சூத்தோட்டி பேரன்.
ஐயா வீராதி வீரன் வீர மார்த்தாண்டம் கூத்தோடி பேரனாங்க கூத்து ஈத்துக்கிற பேர பாய்
ஓ படுகிறா மர வாஜாரு.
கூத்தா ஈத்துக்கிற பேர எங்க
ஐயோ ஐயோ ஐயோ,
புரியுதாம்பா புரியுதாம்பா
நான் கூட சும்மா கூத்துல அடிக்கிறேன், வலிக்காதுன்னு பார்த்தா அந்த அருகட்ட ஏய் என் முகத்துல
ஆமாடா வாத்தியா,
அவன் என்ன சொல்றான்?
முழிக்க
அவள வைக்கலையா? டேய் கோயில் விட்ட பண்ணி
எப்பயா உரையில வலிக்குதா?
ஆ கூத்த கிழிக்கிறா.
ஓ வலிக்குதா?
ஓ நீ இப்ப வாங்கின எப்படி இருந்தது?
நாம ஒரு பையனுக்கு அஞ்சுறவனா நாம?
ஓஹோ
ஏ தம்பி, டேய் பெரிய மச்சான் நீ ஏன் சீட்டை பொறிக்க நாயா?
ஓ ஓ இல்ல இல்ல நானே தான்.
உன்னை நினைச்சது ஆயிரம் ரூபாய் நோட்டுன்னு அடுத்த நம்ம யாரா
ஆ
படு சில்ற
பாட்டு சென்றா.
ஆ எஜமானவர்களே,
நான் சொல்றேன்.
ஏய் ஓ முன்னேறு போன்னு சொன்னா பின்னேறத முறைதான் சொல்லும்.
ஆ பின்னாரு அதை பார்த்துட்டு போவோம்.
முன்னேற முறையா செல்வது என்றால் பின்னாடி போற யாரு என்ன ஆகும்?
ம்
ஆ கோணம் ஓட்டும்.
அவன் தான் நாட்டுக்கு தலைவன், நம் குடும்பத்துக்கு தலைவன்.
ஆமா ஆமா
பதினெட்டு பேரை கட்டி மேய்க்கிற வாச்சாரு அவனே அறிவுல சொன்னாலும் நீ அறிவுல தானே.
ஆமா.
அதை ஏயா சொல்றேன்? கேட்க திறமை இல்ல, அதை கேட்க திறமை இல்லாத நாயே.
என்ன நீ வர அங்க சொல்றதுக்கு அங்க போய் அடிக்கல, வாத்தியார் அடிக்காத விடுறா, எங்களை வந்து அடிக்கிறீங்க.
ஏண்டா பாவண்டா அவரு?
ஏங்க இவன் ஒரு வாத்தி அவன் ஒரு வாத்தி.
யாரு?
ஆ வாத்தின்னு அடிக்காத விடுறாங்க.
ஆமா.
எந்த பையன் வாத்தியா?
ஏய் ஆமாண்டா, வாங்க வாங்க
இவனா வாத்தியா?
இந்த அம்பளை போய் டப்பு டப்புன்னு அடிக்க சூத்த கிழிக்க வர்றான்.
வாங்கடா வாங்க வாங்க ஆமா.
இவனா வாத்தியா?
ஆ அவர் அடிப்பாரு.
யார் இவனா?
ஏய் இங்க வாடா.
நாளைக்கு கணக்கு போட்டா காய் கொடுக்க மாட்டான், அடிக்க மாட்டான் அந்த ஆளு.
நாங்க அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் நாங்க. வாங்க.
பின்ன
இந்த சபையில
ஆ
இருவர் மீதும் தவறு இருக்கின்றது.
ஆ என்னங்க
என்னங்க
வாட்ட வாட்ட வாட்ட.
என்ன நீ வேற
என்னங்க
அட புண்டா படு புண்டையாட்டுக்குறான்.
ஏய் படு முண்டா, படு முண்டா.
முண்டா முண்டா முண்டா.
இருவர் மீதும் தவறு இருக்கின்றது.
ஆ என்னங்க?
ஏய் வா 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 வா.
புரியா?
ஏய் வா வா வந்து புடா வாடா. ஏய் வந்து புடா வாடா.
இருங்க இருங்க.
ஏய் வந்து புடா.
சரியான மதிக்கட்ட புண்டாடாவா.
வந்து புடா வாடா.
வர வர முன்னாடி முதல்ல அடிச்சா சரி பாருங்க உட்காந்து.
வந்து புடா வாடா. ஏய் வந்து புடா வாடா. ஏய் கொஞ்ச நேரம் வந்து புடா டேய். வந்து புடா.
யாரா
ஏய் வந்து புடா.
மெதுவா புரியா வலிக்குது.
ஏய் கீழ புடா.
கொஞ்சம் இறங்கி புரியா நீ.
ஏய் மேல புடா.
என்னங்க சொல்லணும்?
என்னங்க
ஒன்னால நான் கேட்டேன்.
வா வா வா.
என் கல்யாணம் வந்து கொடுத்தான்.
சார் ஆ ஒன்னால நான் கட்டினா சந்தியா.
உன்னால ராஜா ராஜாமணி, உன்னால நான் கேட்ட ராஜா.
நான் சொன்னாதான் சொல்லணும். நீ சொல்ற முன்ன,
ஆ உன்னால நான் கேட்ட ராஜாமணி.
நீ சொல்ற முன்ன, சும்மாடா. நீ சொல்றா.
என்ன சொல்லுங்க? ஒன்னால நான் கட்டினா சந்தியா,
ஏய்
அப்புறம் என்ன?
உன்னால நான் கட்டேன்.
ஒன்னால நான் கட்ட
வெளாப்பட்டு கிராமத்துல உரத்து வரக்கூடிய
விளாப்பட்டு
கூத்து வேணா ஒரு என் பூ அவன பாடு. என்னடா
என்ன ஒண்ணு மட்டும் முத்தம் கொடுக்குறாரு அவங்க அடிக்கிறாங்க.
அப்படின்னா ஏன்டா கூப்பிடுறான்?
வரா. I am sorry வா.
ஆ இங்கிலீஷ் பேசுறேன்.
சும்மா சேகிடா, இது அடிக்கலா. உன்னால நான் கட்டேன்.
ஒன்னால நான் கட்ட புரியல காதா.
வெளாப்பட்டு வெளாப்பட்டு சத்யா அவர்களே.
விழாப்பட்டு சந்தியா அவர்களே.
நீ சொல்றா.
என்ன சொல்லுங்க?
உன்னால நான் கேட்டேன்.
உன்னால நான் கேட்டேன்.
யார் என்னாலே அவனாலயா?
நான் இவனால் தான் ராஜமணி தான்.
உன்னால நான் கேட்டேன்.
உன்னால நான் கேட்டேன்.
ஆமா,
மதனூர் கெட்டிக்கார பையா.
மதுன்னு ஒரு கெட்டிக்கார பையன்.
அது என்ன அவர் தலைவர், நான் பையன்.
அது என்ன அவர் தலைவர், நான் பையன். அப்ப நான் கெட்டிக்காரன்.
நீ வேலை நீ வேலை செய்ய வந்தவன். இவர் கூலி கொடுக்கக்கூடிய மேனேஜர்.
ஓ, கணக்கு பூல
இவர் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். அதே
கணக்கு புள்ள எழுதுறவர்.
அப்படியாச்சு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தோணும் போடுறான்.
ஆ,
அப்பா உன்னால நான் கேட்டேன் ராஜாமணி, உன்னால நான் கேட்டேன் ராஜாமணி, உன்னால நான் கேட்டேன் ராஜாமணி.
ஒன்னால நான் கட்டினா ராஜாமணி, ஒன்னா நான் கட்டா சந்தியா, ஒன்னா நான் கட்டா பையன்.
முதுகுல எரியுதுங்க,
டேய், இன்னைக்கு எடுத்துட்டு போனா வீரத்தாய் அந்த நாடு.
மண்டலம் ஆமாங்க. ஆஹா,
குரல் மாறிடுச்சு, தண்ணி குடி.
தாய்நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் வாழ்ந்தால் வீரத்தோடு வர வேண்டும்.
ஆமா.
என்ன வாழ்ந்தால்
ஆ, வீத்தடவாரி வீத்தடவாரி சூத்துல அடிச்சா
இல்லை என்றால் கோழையாக நீண்ட காலம் வாழ்வதை விட ஒன்னு மணி நேரம் பூமியில வாழ்ந்தாலும் வீரனா வாழ்ந்துக்க, இல்லைன்னா செத்துக்கடா.
என்ன? ஆமாங்க. ஆ, நாங்க செத்துட்டா உனக்கு என்ன மீறும்?
பூமியிலே கண்டவன் நாட்டுக்கு பாரு, சோம்பேற போனோம் வீட்டுக்கு பாருங்க.
ஆமா. ஆ, இப்ப நாங்க தூக்கிட்டு உங்ககிட்ட காசு வாங்கணுமா?
சோம்பேறி யாரும் பாராதீங்க. நாய் ஒண்ணு பொதுவான சொல்.
ஆ,
ஆறு ஆறு சும்மா வராதீங்க. அது போறமுக்க நாய்களா.
அதான அதானா?
என் வீட்டு காசு இல்ல, என் வீட்டு என் வீட்டு காசு என் வீட்டு காசுடா.
ஆ, உமா வந்த காசு தானே? சரி விடு,
போமாடா போ.
சரி விடு தலா. அதுக்கு அடிக்கிற
ஒரு மாலிகாலு அவனை
அங்க விடலாமா?
என்னடா ஒரு கெட்டிக்காரன் பத்து மணிக்கு வரா.
அத மாதிரி உள்ள வரேன்.
நச்சுன்றது
இங்க வாடா. அங்க என்ன தெருவுடா?
நச்சுன்றது
அங்க நச்சு என்ன? வரேங்க. அங்க என்ன நடுமத்துல?
கூட்டம் டீ சாப்பிட டீ சாப்பிட கூட்டங்க.
எத்தனை ஒம்மான வண்டி மாடு போவா நின்றா.
நீ என்ன பண்ண?
ஆ இங்க தானே?
எங்க அம்மாட்ட நீ ஏன் வர போனா?
எப்போ
ஓ
எந்த தொழிலாக சொன்னா
ஆமா
உடம்புல ஊனம் இல்லாத வரைக்கும் உழைத்து சாப்பா சாப்பிட கத்துக்க முன்ன
ஆ
ஆமாங்க.
மோசம் பண்றது, வஞ்சகம் பண்றது, புறம் பண்றது இவையெல்லாம் விட்டு முடியா?
ஆ
எல்லாம் வாங்க, நல்லா வாங்கடா.
அடங்க, யாரு இப்ப பண்ற அது மாதிரி பண்றவங்க அடிக்க மாட்டேங்குது போய்
கூத்தாட வேலை கூத்தாட காலு சும்மா போட்டியா?
வரு.
காசுல நோட்டுல யாருக்கு கட்சி?
ஆமா, யாரை கேக்குற?
ஏன் ஊருக்கு கட்டுறா?
அட உமா ஒத்த காய்ச்சா கூட இருக்குமா?
ஏய் அம்மா போன ஆ
இப்ப ஏடா உங்க போய் இந்த வாத்தியாக்கரணும் அடிக்க மாட்டாரு பொறுத்துறா.
ஆ.
நாம தொழில் செய்யறதுனா.